அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கடலை பருப்பு வச்சு சுவியம் செய்ய போகிறோம். என்னோடய வீட்டுக்காரர் என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்ச சுவியம் பருப்பு சுவியம். கடலை பருப்பை லேசாக ஒரு கொதி கொதிக்க வச்சு ஆற வச்சாச்சு. ஒரு சில்லு தேங்காய் ஏலக்காய் பொடி பண்ணியாச்சு. தேவையான மண்டை வெல்லம், பச்சரிசியும் ஒரு 10 உளுந்து, ஒரு டம்ளர் பச்சரிசியும் ஒரு 10 உளுந்தும் போட்டு ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன். லேசாக உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம பூரணத்துக்கு செஞ்சுக்கிடுவோம். இந்த கடலை பருப்பை நல்லா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு தேங்காய் வெல்லம் போட்டு பிசைஞ்சு உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். தேங்காய் ஏலக்காய் போட்டு என்னோடய வீட்டில் மாடி வீட்டில் வேலை நடக்குது. அந்த வேலை பார்க்குற என்னோடய உறவுக்காண்டி நான் இதை செய்கிறேன். எங்களுக்காண்டி வீட்டுக்காண்டி வேலை பார்க்குறவங்க எங்களோட உறவுக்காரவங்க. அந்த மக்களுக்காண்டி நான் அந்த சுவியை செய்கிறேன். டெய்லி ஒரு பலகாரம் செஞ்சு அவங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
உருண்டை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை போட்டுக்குருவோம். பிள்ளைகளோட படிப்பு வசதிக்காண்டி கொஞ்சம் கீழே இடம் பத்தலை, அதனால தான் மேலே வீடு ரூம்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். நகையில் அடகு வச்சு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, பொய் சொல்கிறோம், அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்னன்னு எங்களை பேசுவாங்க. என்னோடய கணவர் ஒருவர் சம்பாரித்து பிள்ளைகளை படிக்க வச்சு என்ன செய்கிறது, அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும், செய்யுங்க. அமௌண்ட்டை பாருங்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. ஒரு வீடியோவில் ஒரு லைக் போட்டால் கூட நல்லா வந்துடும்னு நினச்சி ஓரம் கொஞ்சமாக பார்த்து போடுறாங்க. அவங்களுக்கு தான் இந்த இது. எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கத இந்த அரைச்சி வச்சுருக்க மாவில் போட்டு ஒன்று போட்டு பார்ப்போம் எப்படி வருது. நாங்கள் புரட்டாசி விரதம் 30 நாளைக்கும்.
அந்த தர்மபிரபு கோவிந்தா வாசலில் மக்களுக்கு பூரா அன்னதானம் போடுவாங்க. நம்மளால் அப்படி போட முடியாது. ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரவங்களுக்கு, உறவுகளுக்கு நம்ம கொடுக்கலாம்னு நான் எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பேன். வேலை பார்க்குற உறவுகளுக்கு நம்ம வீட்டுக்காண்டி வந்து நமக்கு மண் கல் சுமக்கிறவங்க நம்ம உறவுக்காரவங்க தான். ஏற்கனவே கடலைப்பருப்பு வேக வச்சாச்சு. லேசாக மேல் மாவு மட்டும் வெந்தால் போதும், எடுத்துட வேண்டியது. எல்லாருக்கும் இதை மடித்து வச்சு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். வீடியோ பார்க்குற வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you.